Om Shanti. Seven days course of Rajayoga மெடிடேஷனில் முதல் நாள் வகுப்பு நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் நம்ம ஒரு உடல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இந்த உடல் கிடையாது. கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த உடல் நாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு அழிவற்ற ஆத்மா. ராஜயோகா தியானத்தில் முதல் பாடமே இதுதான். நான் ஓர் ஆத்மா, இதுதான் முதல் பாடம். இந்த ஆத்மால மூணு விஷயங்கள் இருக்குது. மன, புத்தி, சன்ஸ்காரம். மனசு வந்து எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஃபேக்ட்ரி. நல்ல எண்ணங்கள் வரலாம், கெட்ட எண்ணங்கள் வரலாம், சந்தோஷம், துக்கம், வைப்ரேஷன், ஃபீலிங்ஸ், உணர்வுகள் இல்லையா, மாயஜால வித்தைகள், நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கிற மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி எல்லாமே மனசு உருவாக்கக்கூடிய ஃபேக்ட்ரி ஆஃப் தாட்ஸ். புத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்மானிக்கக்கூடிய சக்தி. புத்தி கெட்டுடுச்சா அப்படின்னு சொல்லுவாங்க, இவனுக்கு புத்தி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. புத்தி தான் வந்து மனசில் நடக்கக்கூடிய விஷயங்களை தீர்மானித்து நடைமுறையில் பயன்படுத்தலாமா, வார்த்தையாக யூஸ் பண்ணலாமா. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்களை திட்டணும்னு தோணுது அப்படின்னா திட்டலாமா வேண்டாமா, சரி திட்டிடலாம்ப்பா அப்படின்னு புத்தி தான் வந்து ஜட்ஜ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுது. இப்போது இந்த குலோப்ஜாம் செய்யலாமா வேண்டாமா, சரி செய்யலாம், புத்தி தான் தீர்மானிக்குது. படிக்கலாமா வேண்டாமா, சரி படித்து வேலைக்கு போகலாம், புத்தி தான் தீர்மானிக்குது. புத்தி பேதலிச்சிச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, புத்தி மழுங்கிடுச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புத்தியால் ஷார்ப்பான ஒரு டெசிஷன் எடுக்கவே முடியாது. ஆனால் இந்த யோகா பண்ணுறதன் மூலிமா புத்தி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். இந்த ராஜ யோகா மூலிமா புத்தி ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படின்னா மனசில் வரக்கூடிய நெகட்டிவான எண்ணங்களை அது அழிச்சிடும். பாசிட்டிவான எண்ணங்களுக்கு இந்த யோக சக்தி மூலிமா உயிர் கொடுத்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும். அதுதான் புத்தியோட வேலை. சமஸ்காரம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நல்ல பதிவு கெட்ட பதிவு எல்லாமே சமஸ்காரத்தில் தான் இருக்குது. சன்ஸ்கார் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ராஜயோக் மெடிடேஷனில். அதாவது நம்மளுடைய பழைய சுபாவங்கள் எல்லாத்தையுமே வந்து மாற்றம் அடைய செய்வது.
இந்த யோகா மூலிமா உங்களோட பழக்க வழக்கங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் மார்னிங் ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சமஸ்காரம். தொடர்ந்து தொண்ணூறு நாள் நம்ம பண்ணும்போது அது சமஸ்காரமாக நம்ம ஆத்மாவில் படிஞ்சிடுது. அதை நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். அப்போது சீக்கிரமாக எந்திரிக்கக்கூடிய சமஸ்காரத்தை புதுசாக உருவாக்க முடியும், பழையதை அழிக்க முடியும். அதுதான் சமஸ்கார மாற்றம். இந்த மனம், புத்தி, சமஸ்காரம் இது மூணுமே ஆத்மாவில் தான் இருக்குது. ஸோ இந்த knowledge உங்களுக்கு புரிஞ்சாதான் அடுத்த சாப்டரில் கடவுள் யார், நம்ம எங்கேருந்து வந்தோம், ஏன் பூமியில் வந்தோம் அப்படின்னு பல்வேறு கோர்சஸ் இருக்குது. இதை தான் நம்ம செவன் டேஸ் கோர்ஸ் சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காருக்குள்ளே ஒரு டிரைவர் இருக்காங்க. டிரைவர் வேறு, கார் வேறு. அதே மாதிரி தான் இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவாகிய நம்ம வேறு, உடல் வேறு. உடல் வந்து கார் மாதிரி, ஆத்மா வந்து டிரைவர் மாதிரி. புரிஞ்சுதுங்களா? உயிர் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எங்கே போயிடுச்சு? உயிர் போயிடுச்சு, ஆனால் உடல் பாடி ஆயிடுச்சு. ஸோ புரிஞ்சுக்கோங்க, உயிர் வேறு, உடல் வேறு. உடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு அழகாக கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு வெவ்வேறு மாதிரி கிடைக்கும். அது ஏன் அப்படின்னா ஆத்மாவில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல தான் இந்த உடல் அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். சரிங்களா? சில பேர் பணக்காரங்களாக ஏழையாக பொறுக்கிறாங்க. அதுக்கும் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆத்மாவில் வந்து பாவம் புண்ணியம் சேர்ந்துருக்கு. முற்பிறவியோட பயனை தான் நாம் இங்கே அனுபவிக்கிறோம். ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதுவுமே ஆத்மாவோட சமஸ்காரம் தான். ஸோ இந்த சமஸ்காரத்தை பரிவர்த்தனை, அதாவது மாற்றம் செய்வதற்காக தான் இந்த யோகா பயிற்சிகள் இறைவன் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. கம்மிங் அப் கோர்சஸில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். கடவுள் யார், அவராக அந்த பூமியை படைச்சாரா, இல்லை மாயா படைச்சதா, யூனிவர்ஸ்னால் என்ன, ஹிந்து தெய்வங்கள், ஜீசஸ் கிரைஸ்ட், முகமத், நபிகள், புத்தர், பல்வேறு கொஷனுக்கு விடை கண்டிப்பாக தெரியும். ஸோ முதல் நாள் வகுப்பில் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னா, நான் இந்த உடல் கிடையாது, ஒரு அழிவற்ற ஆத்மா. ஆத்மாவுடைய தந்தை யார், அவர் எங்கே இருக்காருன்னு நெக்ஸ்ட் சாப்டரில் நம்ம பார்க்கலாம். ஓம் சாந்தி.